உலகத் தமிழரின் ஒப்பற்ற தமிழ் தேசிய தலைவர் முனைவர் தொல்காப்பியன் திருமாவளவன் அண்ணன் எம்பி அவர்களின் தமிழர் எழுச்சி நாள் எங்கள் அண்ணனின் ஆகஸ்ட் பதினேழு பிறந்தநாள் விழாவாக தமிழகமெங்கும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருச்சி கிழக்கு மாவட்டம் இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சார்பில் குமுளூரில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பயனாளிகளுக்கு அரிசி மற்றும் மளிகை ஜாமான்கள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் மதிய உணவுகள் வழங்கியும் மிக பிரம்மாண்டமான முறையில் விடுதலை சிறுத்தை கட்சியின் இளஞ்சிறுத்தையின் எழுச்சி பாசறை சார்பாக நிகழ்ச்சி முதல் முறையாக Thiruma Eroni தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக நமது மாவட்டத்தின் கிழக்கு மாவட்டத்தின் அன்பு சகோதரர் மாவட்ட செயலாளர் குரு அன்பு செல்வன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் சமுதாய பணியில் மக்கள் போராட்டத்தில் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து களப்பணி ஆற்றிடும் காங்கிரஸ் கமிட்டியின் வடக்கு மாவட்ட துணைத் தலைவர் அன்பு மாமா பாரதிதாசன் அவர்களும் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்புற ஏற்பாடு செய்த கழகப் பணியில் சிறந்து விளங்கும் சமுதாய பணியில் சிறந்து விளங்கும் அன்பு மாமா காட்டூர் புலோமின்ராஜ் சங்கத்தமிழர் முன்னேற்றக் கழக அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் மற்றும் வளரும் தொழிலதிபர் லால்குடி எஸ் என் எஸ் சங்கீத் அன்பு சகோதரர் சங்கத்தமிழர் முன்னேற்றக் கழக அறக்கட்டளையின் மாநில செயலாளரும் மற்றும் இந்த நிகழ்வில் இளைஞரணி திமுகவின் இளைஞரணி செயல் வீரர் அன்பு மாப்பிள்ளை புல்லாம்படி இளைஞரணியின் ஒன்றிய துணை அமைப்பாளர் கள்ளக்குடி கருப்பு நிலாவும் மற்றும் இந்த நிகழ்வில் சங்கத்தின் தலைவராக அன்பு சகோதரர் பி குமார் அவர்கள் தமிழக அனைத்து நல பாதுகாப்பு மாற்றுத்திறன் உரிமைகள் கழக தலைவரும் இந்த கழகத்தின் மாவட்ட தலைவரான அன்பு சகோதரர் ரஜினிகாந்த் மற்றும் புல்லாம்படி ஒன்றிய பகுதியின் ஒன்றிய செயலாளராக அன்பு சகோதரர் சாமிக்கண்ணும் இந்த நிகழ்வு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் எழுச்சி நாயகனாக எங்கள் பகுதியில் களமாடக்கூடிய அன்பு அண்ணன் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில செயலாளர் மோ விடுதலை இன்பன் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைந்து சிறப்பாக நடைபெற்றது. விடுதலை சிறுத்தை கட்சியின் மகளிர் அணியும் விடுதலை சிறுத்தையின் இளைஞர் அணியும் விடுதலை சிறுத்தை கட்சியின் களங்காணும் சிறுத்தைகளும் தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து முடித்தனர். மேலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தமிழர் எழுச்சி நாளான இந்த விழாவில் பயனாளிகள் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பயனடைந்து இந்த நிகழ்ச்சியானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. மகளிர் அணி ஜோனா லெஸ்லி மற்றும் எமல்டா, புல்லாம்படி ஒன்றிய பகுதியின் ஒன்றிய செயலாளர் சகோதரி ஆசா, குமுளூரின் பகுதியில் களப்பணி ஆற்றிட்ட அன்பு சகோதரிகள் சசிகலா மற்றும் நித்யா அவர்களின் களப்பணி மிக பெரிது. மற்றும் என்னுடன் பயணங்களில் இருக்கும் திண்ணியம் கீர்த்தி, திண்ணியம் பெரிஸ், சாத்தமங்கலம் சரண்ராஜ் மற்றும் தண்டாங்குறை யோகநாதன், புதூர் உத்தமனூர் டெனிஸ் மற்றும் உடனிருந்த கள போராளிகள் இணைந்து இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடைபெற செய்தோம். மேலும் இது போன்ற நிகழ்வுகளில் பங்கு பெற்ற அனைவரையும் சீரும் சிறப்பாக செயல்பட வைத்த அனைவருக்கும் என நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவில் மிகப்பெரிய பாடுபட்ட ஆங்கரை தாமஸ் விக்டர் மேற்கு ஒன்றிய செயலாளரும் அன்பு சகோதரர் மாங்குடியார் கமல் அவர்கள் தலைமையிலும் இந்த நிகழ்ச்சி சீருடன் சிறப்பு நடைபெற்றது. நான் உங்கள் பொறியாளர் சா Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி.
நான் உங்கள் பொறியாளர் சா.
ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர். எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். களத்தில் நிற்கும் களமாடக்கூடிய கள போராளிகளுடன் தொடர்ந்து போராட்ட களத்தில் உழைத்திடுவோம். சமுதாய பணிகளை மேற்கொண்டு பணியாற்றிடுவோம். மேலும் வருகை தந்த அனைவருக்கும், சிறப்பு செய்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் விடுதலை சிறுத்தை கட்சியின் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர். களத்தில் களமாடக்கூடிய களம் காணும் கள போராளிகளுடன் தொடர்ந்து பயணிப்போம். இது தானா சேர்ந்த கூட்டம். இது அங்கம் வகிக்கும், எந்த எதிர்ப்புகளையும் சந்திக்கும், எந்த மக்களின் பிரச்சனைகளை சந்திக்கும், மக்களுக்காக மட்டும் களமாடிடும், சமுதாயத்துக்காக மட்டும் களமாடிடும், சாதி மதம் வேதம் ஒழித்து மக்களின் பிரச்சனையை கையாளக்கூடிய கூட்டம் எழுச்சி தமிழரின் போர் படையின் கூட்டம், எழுச்சி தமிழரின் போர் வாள்கள், எழுச்சி தமிழரின் போர் படைகள். ஆகவே இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் என்பதை உறுதியுடன் இளஞ்சிறுத்தையாக இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த களத்தில் என்னுடன் பயணிக்கும் அனைவருக்கும் நன்றிகளையும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கிட்டத்தட்ட பற்ற பத்து நாட்களுக்கு மேட்டு இரவு பகல் பாராமல் உழைத்து இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்துள்ளோம். ஜெய் பீம், வாழ்க அம்பேத்கர்.